அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, காவல்துறைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதுவது. நிறைய நபர்களுக்கு இங்கே தான் பெரிய சிக்கலே இருக்குது. நம்ம ஏற்கனவே காவல்துறை மூலம் உங்களுக்கு பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டால் உங்கள் மீது, இல்லை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு, உங்களை விசாரணை என்ற பேரில் அலக்களிக்கப்படுகிறாங்க, இல்லை பொய் புகார் உங்கள் மீது அளிக்கப்படுது அப்படின்னா, அது சம்பந்தமாக அது பொய் என்று நிரூபிப்பதற்கு அந்த ஒரு வழக்கிலிருந்து எப்படி நீங்கள் விடுபட வேண்டும், அதற்கான ஆவணங்களை எப்படி நீங்க தயார் செய்யணும், அதற்கான சாட்சியங்களை எப்படி நீங்க காவல்துறையிடமிருந்து தான் வாங்க முடியும், வேற எங்கேயுமே நீங்க உருவாக்க முடியாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழ் எப்படி நீங்க மனு அனுப்பணும், என்னென்ன தகவல்கள் கேட்கணும், கிட்டத்தட்ட ஒரு 18-20 தகவல்கள் நம்ம கேட்க சொல்லியிருந்தோம். அது ஏற்கனவே பல காணொலிகளாக நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அது நிறைய நபர்கள் பார்த்துட்டு நம்மகிட்ட அதுக்கான விளக்கங்களும் கேட்டிருக்காங்க. சரி, அதுல சில நபர்கள் என்ன கேட்டாங்கன்னா, சார் நீங்க 6/1 மனு போட சொல்லிட்டீங்க, நாங்க போட்டுட்டோம், காவல்துறை அந்த மனுவை மறுக்குது, அந்த தகவலை வழங்க முடியாதுன்னு சொல்லி பதில் வருது, இதுக்கு நாங்க எப்படி மேல்முறையீடு எழுதணும்? நீங்க வந்து நாங்க ஜெனரல் டைரி, வழக்கு நாட்குறிப்பு, கேஸ் டைரி, இந்த மாதிரி எல்லாம் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு நீங்க கேட்ட உடனே கொடுத்துட்டாங்களா, இல்ல நீங்க அப்பீல் போனீங்களா அப்படின்னா, நான் அப்பீல் தான் போய் வாங்கினேன். அப்ப அப்பீல் போகும்போது நீங்க எப்படி எழுதுனீங்க, அந்த அப்பீல் ஃபார்மட்டு என்ன எழுதணும் என்பதை நீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்யறேன். முழுமையாக பாருங்க. நான் எப்படி அப்பீல் எழுதுனேன், என்னுடைய எழுத்துக்கள் எப்படி இருந்துச்சு, இதுக்காக உடனே என்ன பண்ணாங்க, அதுக்கான பதிலை உடனடியாக கிடைக்கப்பட்டது. அதை வச்சுதான் நான் வழக்குகள்ல பல வழக்குகள்ல வந்து இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விடுதலையானதுக்கான காரணம் நம்ம அந்த தகவல் உரிமை சட்டத்தில் வாங்கின தகவல்கள் தான். அப்ப நான் என்ன ஃபர்ஸ்ட் இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவகிரி காவல் நிலையத்தில் பராமரிக்கக்கூடிய ஆவணங்களை நான் வந்து கேட்கிறேன். அப்ப நான் மனு என்ன எழுதுறேன், தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் தகவல் வேண்டி மனு, மனுதாரர் என்னுடைய பெயர் இருக்குது, பெறுநர் வந்து பொது தகவல் அலுவலர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், தென்காசி மாவட்டம். கீழே என்ன கொடுக்குற பொருள் அப்படின்னா தெளிவாக கொடுத்துருக்க, தென்காசி மாவட்டம் புளியங்குடி உட்கோட்டம், அதான் டிஎஸ்பி ஆஃபீஸ் கீழே வருது, புளியங்குடி உட்கோட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் 14/4/2020 முதல் 20/4/2020 வரை பராமரிக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் தகவலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் பொருளே குறிப்பிட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க, இதில் நம்ம சொல்லக்கூடிய சந்ததிகள் நல்லா கேட்டுக்கோங்க. இதுல காவல்துறை எப்படி மறுப்பு தெரிவிச்சு எங்கெல்லாம் தவறு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இதுல நான் சுட்டி காட்டுறேன். அப்ப தகவல் நல்லா தேதியை பாருங்க, 14/4/2020 முதல் 20/4/2020 வரை.
இந்த தகவலை கொடுங்கன்னு சொல்லிட்டு கீழே கோரப்படும் ஆவணங்கள் போட்டு முதல் தகவல் அறிக்கை, மனுதாரர் கொடுத்த அந்த புகார் மனு, பார்வை மகஜூர், வழக்கு நாட்குறிப்பு, பொது நாட்குறிப்பு, சமுதாய பணிப்பதிவேடு CSR, உயர் அலுவலர்கள் உங்கள் காவல் நிலையத்தை ஆய்வு செஞ்சதற்கான அந்த ஆய்வு பதிவேடு, இன்ஸ்பெக்ஷன் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆய்வு பதிவேடு, அலுவல் பதிவேடு டியூட்டி ரிஜிஸ்டர், அந்த முதல் தகவல் அறிக்கையோட அட்டவணை அந்த இண்டெக்ஸ் பேஜ், கட்டளை பதிவேடு என்று சொல்லக்கூடிய ப்ராசஸிங் ரிஜிஸ்டர், இந்த இறுதி அறிக்கை குற்றப்பத்திரிகை என்று சொல்லக்கூடிய ஃபைனல் ரிப்போர்ட், இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு 11 கேள்விகள் நம்ம வந்து தகவலாக கேட்கிறோம். அப்ப இதை பெற்றுக்கொண்ட அந்த பொது தகவல் அலுவலர் என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு இது மாதிரி உங்க காவல் நிலையம் சார்ந்த தகவல்களை கேட்கிறாங்க, நீங்க உடனே கொடுங்கன்னு சொல்றாங்க. உடனே அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த உதவி ஆய்வாளரும் ஆய்வாளரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் கேட்ட அனைத்து தகவல்களுமே மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல், இதை தர இயலாதுன்னு சொல்லி ஒரு கடிதத்தை அனுப்புறாங்க. உண்மையிலேயே இந்த மூன்றாம் நபர் தகவல் தனிநபர் தகவல் அப்படின்னா அந்த பொது தகவல் அலுவலர் என்ன பண்ணணும்னா அந்த கடிதத்தை பரிசீலனை செய்யணும். பரிசீலனை செஞ்சுட்டு உண்மையிலேயே இந்த தகவலை கொடுக்க கூடாது, கொடுக்கும் பட்சத்தில் இதனால் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும், அந்த தனிநபருக்கான உரிமைகள் பறிக்கப்படும், இல்லை அவருக்கு ஏதாவது தாக்குதல்கள் ஏற்படும், தனிநபர் மாண்பு சீர்குலைக்கப்படும் அப்படின்னு கருதும் பட்சத்துல தகவல் வழங்க அவர் மறுக்கலாம். இல்லாத பட்சத்தில் இவர் கேட்கக்கூடிய தகவல் வந்து அவருக்கு சார்ந்த தகவல், இது வந்து பொதுநல நோக்கத்தோடு இருக்கு, இதனால் அந்த தனிநபருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு அவர் நினைக்கும் பட்சத்தில் தானாக முன் வந்து அந்த தகவலை கொடுக்கணும். ஆனா அந்த பொது தகவல் அலுவலர் அதை செய்ய தவறிட்டாரு. அவர் என்ன பண்றாரு, இந்த காவல் நிலையத்திலிருந்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த கொடுக்கக்கூடிய கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நான் கொடுத்த தேதியவே மாத்தி குறிப்பிட்டாங்க. 14/4/2020 நான் குறிப்பிட்டிருக்கேன், அவங்க 14/4/2021, ஒரு வருஷம் முன்னாடி போயிட்டாங்க. ஒரு வருஷம் முன்னாடி அப்படியே போய் 21ன்னு போட்டு அந்த ரெண்டாவது 20/4/2021 அன்று இந்த மனுதாரர் கோரிய தகவல்களை தனிநபர் தகவல் வழங்க மார்க்கம் இல்லைன்னு கொடுக்குறாங்க. இதை அப்படியே அந்த பொது தகவலை படிச்சு கூட பார்க்கல, துளியும் படிச்சு பார்க்காம அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் அதை அப்படியே மேற்கோள் கட்டி, நீங்க கேட்ட தகவல் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு கோரி நாங்க ஒரு கடிதம் அனுப்பணும், அந்த கடிதத்திற்கு அவர்கள் பதில் அளித்ததை இத்துடன் இணைத்து அனுப்புகிறேன். அதாவது என்ன வேலை பார்த்திருக்காரு, அங்கிருந்து வாங்கி கொடுக்குற அந்த போஸ்ட் மாஸ்டர் வேலையை மட்டும்தான் அவர் பார்த்திருக்கிறார். இது தவறு இல்லையா? பொது தகவலருடைய வேலை என்னன்னா, நம்ம கேட்கிற தகவலை அந்த அலுவலகத்திலிருந்து பெற்று அது சரியான இவர் கேட்கக்கூடிய தகவலுக்கு இவர் கொடுத்த பதில் சரியா என்பதை பரிசீலனை செய்யணும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பொது தகவலர் துளி அளவு என் மனுவை படிச்சு பார்க்கலன்னு தெரியுது. துளியும் மனுவை படிச்சு பார்க்கல. இப்போ அந்த அலுவலகத்திலிருந்து காவல் நிலையத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தகவலையும் அவர் படிச்சு பார்க்கல. அப்படியே ஒரு கிளர்க்கை வச்சு ஒரு ரைட்டரை வச்சு அப்படியே ஃபைல் பண்ணி சைன் மட்டும் போட்டு சீலை போட்டு ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புறாங்க.
உடனே அதை நான் படிச்சு பார்த்தேன், என்னடா இது தனிநபர் தகவல்னு சொல்றாங்க, நம்ம கேட்டது என்ன தனிநபர் தகவலா? இந்த அதாவது ஒவ்வொரு இணையதளத்திலும் ஓப்பன் சோர்ஸ்ல எஃப்ஐஆர் காப்பி வெளியில வருது. நம்ம எஃப்ஐஆர் காப்பி கேட்கிறோம், அந்த ஜென்ரல் டைரி கேட்கிறோம், அந்த டியூட்டி ரெஜிஸ்டர் கேட்கிறோம். இதெல்லாம் எப்படி தனிநபர் தகவலாகும்? இதை பொது தகவல் அலுவலர் அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையில அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் கூப்பிட்டு, எப்ப இதெல்லாம் தனிநபர் தகவல் கிடையாது, நீங்க மறுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது, நீங்க பொது தகவல் அலுவலர் கிடையாது. நாளைக்கு ஆணையத்துல கூட்டு போனா ஆணையத்துக்கு வழக்கு போச்சுன்னா ஆணையத்துல நான் தான் போய் கை கட்டி பதில் சொல்லணும். நான் இப்ப ஏடிஎஸ்பியா இருக்கிறேன், ஒரு ஏடிஎஸ்பி போய் ஒரு ஆணையத்துல நான் போய் அசிங்கப்பட்டோம்னா இதை விட மிகப்பெரிய அசிங்கம் எதுவும் கிடையாது. ஆகையால் அனைத்து தகவலையும் நீங்க உடனடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாங்கி கொடுத்துருக்கணும். அவர் வாங்கி கொடுக்காம இவங்க கொடுத்ததை அப்படியே எனக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. உடனடியாக நான் வந்து ஒரு மேல்முறையீடு எழுதுறேன். இந்த மேல்முறையீடு கொஞ்சம் பெருசா இருக்கும். நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மேல்முறையீடை அப்படியே நான் சொல்றேன், நீங்க பாத்துக்கோங்க. எப்படி அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி முதல் மேல்முறையீட்டு மனு. மேல்முறையீட்டாளர் என்னுடைய பேரு முகவரி இருக்கு. அந்த பெறுநர் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த காவல் கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், அவர்தான் மேல்முறையீட்டு அலுவலர். அப்ப மேல்முறையீட்டு அலுவலர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் தென்காசி மாவட்டம் போட்டு பார்வையில் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, நான் 6/1 மனு அனுப்புறேன் பார்த்தீங்கன்னா, அந்த 6/1 மனு குறிப்பிடுறேன். அதாவது மனுதாரராகிய நான் அனுப்பிய 6/1 மனுவின் நகல். பார்வை 2ல அந்த பொது தகவல் அலுவலர் எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காருல்ல, இது மாதிரி உங்களுக்கு இது மூன்றாம் நபர் தகவல்னு மறுக்கிறாங்க, தர முடியாதுன்னு. நல்லா கேட்டுக்கோங்க, மூன்றாம் நபர் தகவல்னா அந்த சட்டப்பிரிவு 11 படி சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்து கடிதம் வாங்கியிருக்கணும். ஆனா இவங்க யார்கிட்ட வாங்கி அனுப்பியிருக்கிறாரு? அந்த காவல் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய காவலர்கள்ட்ட இருந்து, அதாவது இன்ஸ்பெக்டர்கிட்ட எஸ்ஐ இருந்து வாங்கின. நான் கேட்டது இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயோட தகவலே கிடையாது. நான் கேட்டது முழுக்க முழுக்க அந்த காவல் நிலையத்தில் பராமரிக்கக்கூடிய பொது ஆவணங்கள், ஒரு அரசு அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய பொது ஆவணங்களை யாருமே வந்து கொடுக்க மறுக்க முடியாது. இதுதான் தகவல் உரிமை சட்டம் சொல்லுது. நீங்க அப்படி மறுத்தீங்கன்னா நான் எப்படி என் மீது பதியப்பட்ட வழக்குகள் பொய் வழக்குன்னு நான் சொல்லுவேன்? நீங்க எப்படி தவறு செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுவேன்? சாட்சியங்களை எப்படி என்னால் நிரூபிக்க முடியும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நான் வந்து என்ன சொல்கிறேன், மேல்முறையீடு போறேன். நான் முதல் கேள்வி என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, முதல் தகவல் அறிக்கை அந்த காலகட்டத்தில் என் மீதோ இல்லை யார் மீதோ என் குடும்பத்தை சார்ந்த நபர்கள் மீதோ முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருந்தா அதை கொடுங்கன்னு கேட்கிறேன். அது மூன்றாம் நபர் தகவல்னு சொல்றாங்க. அதுக்கு நான் என்ன எழுதுறேன் அப்படின்னா, காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்படும் முதல் தகவல் அறிக்கை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து அனைவரும் பார்க்கும் வகையில் பொது ஆவணமாக வெளியிடப்படுகிறது. இதை தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலம் கேட்கும் போது தனிநபர் மற்றும் மூன்றாம் நபர் தகவல் என்று மறுப்பது ஏதோ உள்நோக்கத்துடன் கெட்ட எண்ணத்துடன் தகவலை மறுப்பதாகவே நான் கருதுகிறேன்.
நான் கேட்கிற முதல் தகவல் அறிக்கையை நீங்க தனிநபர் தகவல் சொல்லிட்டீங்க. ஆனால் இணையதளத்திலேயே முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்படுது. இது எப்படி ஒரு மூன்றாம் நபர் தகவலாக இருக்க முடியும்? மூன்றாம் நபர் தகவல்னா அவருடைய தரவுகள், அவருடைய முகவரிகள் பாதுகாக்கப்படல, அவற்றிலிருந்து அவருடைய தகவல்களை வெளியிடக்கூடாது. நீங்க தான் ஓப்பன் சோர்ஸ் வெப்சைட்லேயே வெளியிடுறீங்களே, யார் வேணாலும் பார்க்கலாமே. இதை நான் கேட்கும் போது நீங்க எப்படி அதை மூன்றாம் நபர் தகவல் சொல்ல முடியும்? அடுத்து வந்து பாருங்க, அந்த தேதி தவறா இருந்துச்சு பாத்தீங்களா, அதுக்கு எழுதியிருக்கேன். என்ன அப்படின்னா, மேலும் நான் எனது மனுவில் தெளிவாக தேதி குறிப்பிட்டிருந்தும் மனுவை சரியாக படித்து பார்க்காத பொது தகவல் அலுவலர் அவர்கள் அரசு அலுவலகங்களில் பராமரிக்கப்படும் பொது ஆவணங்கள் யார் வேண்டுமானாலும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் மனு செய்து பெறலாம் என்று குறைந்தபட்ச விதிமுறைகள் தெரிந்தும் வேண்டுமென்றே பொது தகவல் அலுவலர் தனது தகவலை மறைத்துள்ளார். பொது தகவல் என்ன பண்றார்? என்னுடைய தகவலை தருவதற்கு மறைத்துள்ளார். இவ்வாறான செயல் மனுதாரருக்கு எனக்கு கூடுதல் மன உளைச்சலை தருது. நீங்க செஞ்சிருக்கிறது எந்த மாதிரி இருக்கு தெரியுமா? என்னுடைய தகவலை கேட்டதுக்கு அதை தர மறுக்க முடியாது, மூன்றாம் நபர் தகவல் சொல்வது கூடுதல் மன உளைச்சலை தருது. நல்லா கேட்டுக்கோங்க. தகவலை தர முடியாதுன்னு சொன்னது யாரு? இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயும். ஆனா அவங்களுக்கு நான் எழுத முடியாது. நான் யாருக்கு எழுத முடியும்? பொது தகவல் அலுவலருக்கு தான் எழுத முடியும். இவரைத்தான் நான் தாக்கி மேல்முறையீட்டு அலுவலர் எஸ்பிக்கு எழுத முடியும். அடுத்து மூன்றாவதாக என்ன பாயிண்ட் எழுதுறேன் அப்படின்னா, மேலும் காவல் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் அவர்களின் தனிப்பட்ட வரவு செலவு கணக்குகளை நான் கேட்கல. நீங்க மூன்றாம் நபர் தகவல் சொல்லி மறுப்பதற்கு உங்களுடைய வரவு செலவு கணக்குகளை நான் கேட்கல. மக்கள் வரிப்பணத்தில் அரசு அலுவலகங்களுக்கு வழங்கப்படும் பயணப்படி போன்ற பதிவேடுகளை தான் கேட்டுள்ளேன். உங்களுடைய வரவு செலவு கணக்கை கேட்கல. நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கான நீங்க பயணப்படியை கிளைம் பண்ணிருப்பீங்கல்ல, அந்த பயணப்படியோட வரவு செலவு கணக்கை தான் நான் கேட்கிறேன். இதனை தனிநபர் மற்றும் மூன்றாம் நபர் தகவல் என்று மறுப்பது எவ்விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்கிறேன். இது எப்படி தனிநபர் தான்? ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரும் இல்ல ஒரு ஃபைலும் எப்படி தனிநபர் தகவலா இருக்க முடியும்? அதனால அதை நீங்க கொடுக்கணும்னு நான் சொல்லி கேட்கிறேன். அடுத்து நாலாவது பாயிண்டாக என்ன எழுதுறேன் அப்படின்னா, மேலும் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கும் அரசு அலுவலர்கள் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து அதன் அறிக்கை செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வந்து ஒளிபரப்பப்படுது. இது மாதிரி இந்த ஒரு ஐஜி டிஐஜி போய் ஒரு காவல் நிலையத்தை முதலமைச்சரும் போய் ஆய்வு செஞ்சார்னு வருது. ஆனால் அதை உங்களுடைய ரெஜிஸ்டர்ல எழுதணும்ல, இன்ஸ்பெக்ஷன் ரெஜிஸ்டர்ல. அதை நான் கேட்கும்போது உயர் அலுவலர்கள் ஆய்வு செய்த பதிவேடு தனிநபர் மற்றும் மூன்றாம் நபர் தகவல் என்று சொல்லியிருப்பது மிகுந்த மனவேதனையை கொடுக்குது எனக்கு. இதெல்லாம் எப்படிங்க தனிநபர் தகவலா இருக்க முடியும்? நியூஸ் பேப்பர்ல வருது, டிவியில வருது, தனிநபர் தகவல்னு சொல்றீங்க. ஐந்தாவது பாயிண்டாக, மேற்படி பார்வை ஒன்னில் கேட்ட தகவல்கள் அனைத்தையும் சிவகிரி காவல் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் அவர்கள் மறுப்பு தெரிவித்த அதன் கடிதத்தை, மறுப்பு கடிதத்தை பொது தகவல் அலுவலர் சிறிதும் படித்து பார்க்காமல் அதை எனக்கு அப்படி அனுப்பி இருப்பது வந்து பாத்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தை ஏளனமாக பயன்படுத்துவதற்கு ஒப்பாகும். நீங்க தகவல் உரிமை சட்டத்தை ரொம்ப ஏளனமா பயன்படுத்துறீங்க. ஏன்னா அனைத்து சட்டங்களை விட மேலோங்கிய சட்டம் தகவல் உரிமை சட்டம் சொல்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவங்க கொடுத்த தகவலை சிறிதும் படிச்சு பார்க்காம அப்படியே எனக்கு அனுப்புறீங்க. ஏனெனில் சிவகிரி காவல் நிலையம் என்பது காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளருக்கு சொந்தமான அலுவலகம் அல்ல. இது மக்கள் வரி பணத்தில் மக்களுக்காக அமைக்கப்பட்ட, அரசால் அமைக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தலை சிறந்த ஒரு அமைப்பாகும். இது வந்து காவல் நிலையம் வந்து மக்களுக்கானது. இது நீங்க அங்க வச்சுக்கிட்டு ஆவணத்தை நான் தரமாட்டேன்னு சொல்வதற்கு இது உங்களுடைய வரிப்பணத்தில் நீங்க கட்டின அலுவலகம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கிறத நான் கேட்கல. பொதுமக்களாகிய எங்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐந்தாவது பாயிண்ட் எழுதியிருக்கேன். ஆறாவது பாயிண்ட் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, மேற்படி காவல் நிலையத்தில் இணையத்தில் கொடுக்கக்கூடிய பெரும்பாலான புகார் மனுக்கள் இந்திய குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி விசாரணை நடத்தாமலேயே தள்ளுபடி செய்யப்படுது, முற்றாக்கம் செய்யப்படுது. இதை வந்து எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இதனாலதான் நான் கேட்கிறேன், எத்தனை மனுக்களை நீங்க வந்து பெற்றீங்க, எத்தனை மனுக்களை விசாரிச்சீங்க, எதிர்மனுதாரருக்கு சம்மன் கொடுத்தீங்களா, விசாரணை அறிக்கை வாங்கினீங்களா, இதெல்லாம் எப்படி இருந்துச்சு? இல்லாம நீங்க பாட்டுக்குள்ள ஒரு பொத்தாம் பொதுவா வந்து ஒரு இணைய வழியில கொடுக்கக்கூடிய மனுக்களை நீங்க தள்ளுபடி செய்யறீங்க. அதற்காகத்தான் இந்த தகவல் சட்டத்தில் நான் வந்து மனு போட்டு நான் கேட்கிறேன் தகவலை அப்படின்னு நான் தெரிவிச்சிருக்கேன். ஏழாவது பாயிண்டாக, மேலும் உண்மையான ஆவணங்கள் சாட்சியங்கள் இல்லாமல் பொய்யான வழக்குகள் பதிவு செய்து, அதாவது ஆவணங்கள் இல்லாம சாட்சியங்கள் இல்லாம பொய்யான வழக்குகள் பதிவு செய்துட்டு பல நிரபராதிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். பல நிரபராதிகள் தண்டிக்கப்படுகிறார். இதனால் மன உளைச்சல் ஏற்படுத்தும் வகையில் தங்களது செயல்பாடுகள் இருக்கு. இதனால் பல நபர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வா சாவா என்ற நிலையில வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க உண்மையிலேயே ஒரு ஹையர் அபிஷியலா இருந்தீங்கன்னா அங்க போய் பாருங்க, பல பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். ஏன்னா அங்க பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் நம்மளுடைய வழக்கும் பொய் வழக்கு தான். அதனாலதான் நான் வந்து தெள்ள தெளிவாக எழுதியிருக்கேன். ஆனா இப்பொழுதுக்கு அது நீதிமன்றத்துல குவாஷ் ஆயிருச்சு, அந்த வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. எட்டாவது பாயிண்ட் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, பெண்களை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குற்ற விசாரணை முறை சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதையும் மீறி பல பெண்கள் இரவு நேரங்களை காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு அங்க காத்திருக்க வைக்கிறீங்க. வச்சுட்டு இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வான்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்புறீங்க. இந்த மாதிரி செயல் அங்க நடக்குதுனாலதான் அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், அங்க இருக்கக்கூடிய ஜென்ரல் டைரி எல்லாமே நான் கேட்கிறேன். நீங்க இது இல்லைன்னு நீங்க மறுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து மேல்முறையீட்டுல ஒரு பாயிண்ட் எழுதியிருக்கேன். ஒன்பதாவது மேல்முறையீடாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மேலும் விசாரணைக்கு வரும் மனுதாரர்களையும் எதிர்மனுதாரர்களையும் இந்திய குற்றவியல் விசாரணை முறை சட்டம் 1973 பிரிவு 160 கீழ் நீங்க சம்மன் எதுவுமே கொடுக்காம உங்களுடைய அராஜக போக்கை கையாண்டு அவங்களை மிரட்டி நீங்க காவல் நிலையத்துக்கு வர வச்சு நீங்க அவங்கள விசாரணை செய்யறீங்க. இது மனித உரிமை மீறலுக்கு உட்படுத்துது இந்த மாதிரி உங்களுடைய செயல். அதனால இது மனித உரிமை மீறிய செயல். அதனால இந்த மாதிரி செய்யற செயலை நீங்க மறுக்க முடியாது, என்ற ஆதாரம் இருக்கு. அதனால் நீங்க எனக்கு தகவலை கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மேல்முறையீடு எழுதியிருக்கேன். அடுத்து 10வது பாயிண்டாக, தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேட்கும் தகவல்கள் பொதுநல நோக்கத்துடன் இருப்பதை அறிந்து பொது தகவல் அலுவலர் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தானாக முன்வந்து வெளியிடக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் சட்டப்பிரிவு 4(1)(b) 4 உட்பிரிவு 1 உட்பிரிவு பி படி மனுதாரருக்கு நீங்களே தானாக முன்வந்து வழங்கணும். நான் கேட்கிற தகவல் அனைத்துமே பொதுநல நோக்கம். என்ன காரணம்னா, பெண்கள் காவல் நிலையத்துக்கு அழைக்கப்படுறாங்க. நீங்க ரெண்டாவது இணைய வழியில வரக்கூடிய மனுக்களை விசாரணை செய்யாம நீங்க வந்து டிஸ்போசல் பண்றீங்க. ரெண்டாவது, ஒரு மனுதாரரை எதிர் மனுதாரரை நீங்க சம்மன் கொடுத்து அழைச்சி விசாரணை செய்வதில்லை. இந்த மாதிரி நீங்க வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கிறீங்க. ஆனால் இப்படி நடக்கக்கூடிய தகவலை நான் வந்து பொதுநல நோக்கத்தோடு கேட்கும்போது நீங்களே 4(1)(b) எனக்கு கொடுக்கணும், ஆனா கொடுக்க மறுக்கிறீங்க. அதுக்கடுத்து 11வது தகவல் பாயிண்டா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பார்வை 1இல் கண்ட தகவல்கள் அனைத்தும் பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ கேட்கும் பொழுது இந்த பொது தகவல் அலுவலர் மறுப்பார் எனில் மனுதாரராகிய எனக்கும் மறுக்கலாம். ஏன்னா பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் ஒரு தகவலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீங்க கட்டாயம் கொண்டு போய் கொடுப்பீங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் மனுதாரராகிய தகவல் சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்திய பிரஜைக்கு, ஒரு குடிமகனுக்கு கொடுக்கணும் என்பதுதான் அந்த சட்டத்தின் விதி. அப்ப நீங்க அங்க கொடுக்கும்போது எனக்கு எப்படி மறுக்கிறீங்க? அதனால எனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து 11வது பாயிண்டாக நம்ம எழுதியிருக்கிறோம். 12வது பாயிண்டாக, பார்வை 1இல் கண்ட என்னுடைய தகவல் சட்ட மனு சம்பந்தமாக மேல்முறையீட்டு அலுவலர் பொது தகவலர் இருந்த அனைத்து தகவல்களையும் மறுக்காமலும் மறைக்காமலும் இலவசமாக எனக்கு பெற்றுத்தாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்து 13வது பாயிண்டாக, மூன்றாம் நபர் தகவல் என்பதாலேயே தகவல் மறுப்பது சட்டத்தில் எந்த ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது. நீங்க மூன்றாம் நபர் தகவல் சொல்லிட்டு நீங்க எழுத மறுத்துட்டு அதை கடந்து போயிட முடியாது. மூன்றாம் நபர் தகவல்னா என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டப்பிரிவு 11 சொல்லப்பட்ட விதிமுறைகளை நீங்க பின்பற்றணும். நிறைய இடத்துல வந்து பொது தகவல் அலுவலர் என்னென்ன பின்பற்ற, சட்டப்பிரிவு 8, 9 மறுக்கிறாங்க, 11ன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இந்த 8, 9, 11 மூணுமே என்ன சொல்லுது அப்படின்னா, 8, 9 வந்து தடை செய்யப்பட்ட வந்து தகவல்கள். இந்த தகவல்களை இந்திய இறையாண்மைக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய தகவல்களை கொடுக்கக்கூடாது, இதனால் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னா மறுக்கலாம் சொல்லுது. 11 வந்து தனிநபருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தகவல்களை மறுக்கலாம் சொல்லுது. ஆனா இது எதுவுமே வந்து அரசு அலுவலகத்தை பராமரிக்கக்கூடிய அலுவலகத்தில் அந்த ஆவணங்கள்ல வராது. அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களுமே பொது ஆவணங்கள் தான். இதை தாராளமா கொடுத்தாகணும். ஆனா நிறைய பேர் என்ன பண்ண 11ங்கிற சட்டப்பிரிவை காமிச்சிட்டு தகவலை மறுக்கிறாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செயலாக கிடையாது. அதுக்கு 14வது பாயிண்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, மூன்றாம் நபர் தகவல் தனிநபர் தகவல் சொல்லி மறுத்திருக்காங்களா, அதுல இந்த 11வது சட்டப்பிரிவை நம்ம தெளிவாக சுட்டி காட்டியிருக்கோம். என்ன அப்படின்னா, நீங்க மூன்றாம் நபர் தகவல் தனிநபர்னு சொல்றீங்கல்ல, நான் அந்த எந்த தனிநபர் எந்த மூன்றாம் நபரோ அவங்களுக்கு நீங்க 5 தினங்களுக்குள்ள கடிதம் அனுப்பியிருக்கணும். அனுப்பி அவங்ககிட்ட இருந்து 10 நாட்களுக்குள்ள நீங்க விளக்கம் கேட்டிருக்கணும். கேட்டுட்டு அந்த பொது தகவல்களை அந்த கடிதத்தை பரிசீலனை செய்யணும். இந்த தகவலை கொடுக்கலாம், கொடுப்பதால் எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் அந்த தனிநபருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இதை கொடுப்பதனால் இந்த மனுதாரருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அவருக்கு கொடுத்ததை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாத்தியக்கூறு இருக்கும் பட்சத்தில் நீங்க அவர் கொடுத்த அந்த ஆட்சேபனை கடிதத்தை மறுத்துட்டு நீங்க அதை தூரத்துக்கு போட்டு நீங்களே வந்து கொடுக்கலாம்.
இதை நீங்க செய்ய மறுத்திருக்கீங்க. ஒரு காவல் உதவி ஆய்வாளரும் ஒரு காவல் ஆய்வாளரும் கொடுத்த கடிதத்தை அப்படியே நீங்க எனக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லி நான் அந்த மேல்முறையீட்டுல இந்த சரத்துகளை மேற்கோள் காட்டி நான் வந்து மேல்முறையீடு போனேன். மேல்முறையீடு போனவுடனே எனக்கு எல்லா விதமான தகவலும் கிடைச்சிச்சு. ஜென்ரல் டைரி, கேஸ் டைரி எல்லாமே, எஃப்ஐஆர் காப்பி, மனுதாரர் எதிர் மனுதாரர் விசாரணை செஞ்ச புகார் மனுக்கள், விசாரணை அறிக்கை எல்லாமே, சாட்சியங்கள் எல்லாமே கிடைச்சு. அந்த ஆவணங்களை வச்சுதான் வழக்கை நம்ம உடைச்சோம். அதனால் வந்து மேல்முறையீடு எழுதும் போது நீங்க எழுதக்கூடிய சந்ததிகளும் சரத்துகளும் ரொம்ப தெளிவா இருக்கணும். 4 வரி 5 வரியில மேல்முறையீடு எழுதாதீங்க. எழுதக்கூடிய மேல்முறையீடானது எல்லாமே சுட்டி காட்டி உங்களுக்கு விஷயம் தெரியும். அந்த பொது தகவல் அலுவலருக்கு நீங்க இதை பண்ணலைன்னா இரண்டாம் மேல்முறையீட்டு இந்த கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி எழுதி அனுப்பணும். உண்மையிலேயே வந்து காவல்துறைக்கு நீங்க எழுதக்கூடிய மனுக்கள் வந்து ரொம்ப தெளிவாக எழுதுங்க. நிறைய வந்து தவறுதலான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தாம நீங்க சட்டத்தை மேற்கோள் காட்டி நீங்க மேல்முறையீடு எழுதும் பட்சத்தில் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தகவல்கள் 100% கிடைக்கும். இதிலிருந்து இதை வச்சு உங்களுடைய பொய் வழக்கு என்று நிரூபிப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி.